இப்ப எதிர்கட்சிகள் போராடுறது உங்களுக்கு கேக்குதா?
ஆ இல்ல
என்ன செவி சாய்ப்பீங்களா?
இல்லைங்க, இப்போ இவங்க செவி சாய்க்கல, எல்லாத்தையும் சாய்ச்சு வணங்கி தமிழ்நாட்டுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் நெஞ்சம் இல்ல பண்ணுது. ஆஹ் ஆனா என்னன்னா ஒவ்வொரு முறையும் திமுக தொடர்ச்சியா ஒண்ணும் வரல, ஒன்னும் தரல, ஒண்ணும் இல்ல அப்படின்னு அரசியல் பண்ணி பழகினவங்க இப்ப புதுசா கூட காங்கிரஸ் ஆஹ் கர்நாடகாவில் கூட சேர்த்துட்டாங்க, இப்ப கேரளா கூட சேர்த்துட்டாங்க. இவங்க திராவிட கட்சியா இருந்தப்போ, திராவிட கழகமா இருந்தப்போ கட்சி ஆரம்பிச்சப்ப வடக்கு வளருது தெற்கு தேயுதுன்னு சொன்ன அதே கான்செப்டை இப்ப கையில எடுத்துக்கிட்டு, ஏன்னா இண்டி கூட்டணிங்கிறது இப்ப மோரலஸ் காலி ஆயிடுச்சு. சரி, அட்லீஸ்ட் நாம இந்த வட தென் மாவட்டங்களை தென் தென் மாநிலங்களே ஒருங்கிணைப்போம், ஒருங்கிணைச்சு ஏதாவது வெற்றி பெற முடியுமான்னு பார்ப்போம் அப்படிங்கிற நோக்கத்துல இது உண்மையான நோக்கத்துல பண்ண பாராட்டணும். ஏன்னா அதாவது ஜிஎஸ்டி வருமானத்துல உள்ள அந்த வருமானத்துடைய பகிர்வு அப்படிங்கிறது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறுபடுதுங்கிறது மாற்று கருத்து இல்லை. உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்கால் வந்து seven point five three percent, Rajasthan வந்து six point zero two six percent, Odisha four point five two eight percent, Bihar பத்து புள்ளி zero five eight percent, Andhra four percent, Tamil Nadu four point zero seven nine percent. இது இது நூறு பர்சன்ட்ல பிரிச்சு பகிர்வு அப்படிங்கிறது மாறுபடலாம். இது இன்னைக்கு உருவாக்குனது அல்ல. இது எப்ப சுதந்திரம் பெற்றதோ அதுக்கப்புறம் நிதி கமிஷன் மூலமாக இது வந்து பிப்டீன்த் நிதி கமிஷன் பண்ணின ஒரு ஒரு செட்டப், ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது. இவங்க போராடுற போராட்டமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இவங்க ஒவ்வொரு சமயம் செய்யறது என்னன்னா அரசியல் சாசன சட்டத்தை மாத்தணுங்கிறாங்க. இவங்க அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் இவங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. பதி பதினெட்டு ஆண்டு காலம் அவங்க பக்க பலகமா திமுக இருந்தாங்க.
அவங்க இல்ல, அவங்க சொல்ற வரி பகிர்வு வந்து ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தான்.
அப்பெல்லாம் மாற்றாத மாற்றத்தை
இன்னைக்கு ஏன் கேரளா அங்க போராடுறாங்க, ஏன் இங்க முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார், அதுல தானே அவர் குறிப்பிடுறாரு ஆக்சிஜன் இல்லாமல் திணற வைப்பது போல இருக்கு எங்களுக்கு நிதி பற்றாக்குறைங்கிறார்.
இல்லைங்க, நீங்க இல்ல இல்ல கவனிங்க, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு லட்சம் கோடி வர்த்தகம் இந்தியாவுல, ஒரு லட்சம் கோடி வர்த்தகம். ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டு லட்சம் கோடி வர்த்தகம் டாலர். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலு லட்சம் கோடி டாலர் வர்த்தகம் ஆயிருக்கு. அதாவது தொழில் அதிகமா இருக்கிறது. யாரு மாணிக்கம் தாகூர் சொன்னார் வேலை இல்லைன்னாரு. இன்னைக்கு மேட் இன் இந்தியா மூலமாக பல தொழில் முனைவர்கள் வந்திருக்காங்க, நிறைய தொழில் அதிபர்கள் உருவாயிருக்கிறாங்க. நிறைய அவர் சொன்னாரு அதானி அம்பானிகளை இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுக்கு யாரு பண்றா? இன்னைக்கு பல கோடி திட்டங்களை யார் தர்றா? அதானி அம்பானி தான் கொடுக்குறாங்க. சோ அவங்க மூலமாக பல தொழில் அதிபர்களை உருவாக்கி கொண்டிருக்க முயற்சி செய்யறாங்க. That is called digital India, made in India, make.
நீங்க சொல்ற அதுலயே தான் இந்த Data, அதுலயே வந்து இறக்குமதி வரி மீதான அந்த ஜிஎஸ்டி இல்லாம மற்றதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவில இருந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் கோடி கொடுத்துருக்குறோம். ஆனா ரிட்டர்னா இந்த ஐந்து ஆண்டுகள்ல எங்களுக்கு கிடைச்சது என்னன்னா ஆறு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் கோடி தான் அப்படின்னு சுட்டி காண்பிக்கிறாங்களே.
அதாங்க, இது வந்து இப்ப இப்பத்து நேற்று அல்ல. நான் ஒரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தர்றாங்க அப்படிங்கிறத எப்படி நிர்ணயம் செய்யறாங்க பாருங்க. தனிநபர் வருமானம் அதுக்கு ஒரு பர்சன்டேஜ், நிலப்பரப்பு அதுக்கு ஒரு பர்சன்டேஜ், மக்கள் தொகைக்கு ஒரு பர்சன்டேஜ், குடும்ப கட்டுப்பாடு வீதம் ஒரு பர்சன்டேஜ், காடு வளர்ப்பு சுற்றுச்சூழல் அதுக்கு ஒரு பர்சன்டேஜ், நிதித்துறை கட்டுப்பாடு, இதெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் வச்சுதான் பிக்ஸ் பண்றாங்க. ஆர்டிகல் டூ எயிட்டீன் படிதான் செய்யப்படுது.
அப்படிதான் கிரைட்டேரியாங்கிறது அடிப்படையிலையும் பார்த்தோம்னா நீங்க சொல்றபடி நிலம் அல்லது தனிநபர் வருமானம், குடும்ப கட்டுப்பாடை ப்ரையாரிட்டியா எடுத்தோம்னா நம்ம எப்படி சார் தமிழ்நாடு யூபிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் ஆகுது இவ்வளவு வரி? நீங்க சொல்ற கிரைட்டேரியாவுக்கே வரி பகிர்வு ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகுது. அந்த டேட்டாவில் டிஃப்ரெண்ட் ஆகுறதா சரி அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்றதுபடியே எடுங்க.
இல்ல ஆ இல்ல இப்போ ஒரு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. கார்பரேஷன் டாக்ஸ் பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி தமிழ்நாட்டில இருந்து, ஆனா உத்தரப்பிரதேசல இருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வருமானம் வருது. ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. மத்திய அரசு வரி விதிக்குது, விதிக்கிற வரியிலிருந்து அதை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில இருந்து டாக்ஸ் கட்டுற ஒருத்தர் வேற மாநிலத்திலையும் தொழில் செய்யறார், வேற மாநிலத்துல ஒரு வருமானம் வருது. நீங்க அப்படித்தான் பார்க்கணும். நீங்க பார்க்கிற பார்வை ரொம்ப குறுகிய வட்டத்தில் இருக்கு.
இல்ல சரி, அது அல்ல, அது கலெக்ஷனுக்கு புரியுது, கலெக்ஷனுக்கு புரியுது சார்.
பிரச்சனை அதுதான். நீங்க ம் ம்
ஆனா பகிர்வுக்கு பகிர்வு குறைவா இருக்கே.
அதான் சொல்றேங்க, இந்த பகிர்வு அப்படிங்கிறது இது அரசியல் சாசன சட்டம்
இப்ப ஒரு ரூபாய் கணக்குக்கு பார்த்தா ஒரு ரூபாய் கணக்குக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு இருபத்தாறு பைசா. இருபத்தாறு பைசாங்கிறது ரொம்ப கம்மி இல்ல.
இல்லைங்க. அது அது அந்த தவறே நான் அந்த கணக்கே நான் சரியில்லைன்னு சொல்றேன். அந்த கணக்கே தவறுங்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரை
இந்த கணக்கு இந்த கணக்கு வந்து மாநிலங்களவையில திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் நேத்து சொன்னார், தப்புன்னு யாருமே சொல்லலையே கொடுத்தத.
இல்லைங்க. அதான் சொல்றேங்க. நீங்க நான் நான் கொடுக்கிற ஒரு கணக்கு எடுத்துக்கங்க. ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி மத்திய அரசு வசூலித்த நேரடி வருமானம் வரி. மத்திய அரசு திரும்ப கொடுத்தது ஆறு புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி. இந்த இந்த பதினஞ்சுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பல்வேறு வகையில உள்ள வந்துருது. கட்டுமானங்கள், நீங்க see you have to see, நீங்க நாடு தழுவிய சேமிப்பு, வங்கி கடன், பங்கு சந்தை, நெடுஞ்சாலை, ரயில்வே, அணைகள், இது எல்லாம் உட்கட்டமைப்பு, இதெல்லாம் சேர்த்து இந்திய அரசு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. நீங்க நீங்க வந்து ரொம்ப குறுகிய ஒரு ஒரு
சரி, இது இது எல்லா மாநிலத்துக்கு தான் செய்யறீங்க நீங்க. எல்லா மாநிலத்துக்கும் செய்யற பொழுது ஏன் வந்து இங்க ஒரு நிவாரண நிதிக்கு இன்னைக்கு இருக்கிற முப்பத்தெட்டு எம்பியும் கேள்வி எழுப்பிட்டாங்க சார்.
ஆமாங்க.
அவங்க வந்து நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல எல்லாரும் அதை பத்தி கேள்வி எழுப்பிட்டாங்க, மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும். ஆனா வந்து இதுவரைக்கும் தருகிறேன்னு சொன்ன பணம் வரல. இன்னைக்கு வந்து அல்வா கொடுக்குறீங்க நீங்கன்னு நூதனமா ஒரு போராட்டம் பண்றாங்க திமுக.
உங்களுக்கு தான் சார்.
இல்லைங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் வர்ற தேர்தலுக்கு ஏதாவது ஒன்றை முன்னிறுத்தணும்.
ம்
இவங்க முன்னிறுத்த நினைக்கிறது என்னன்னா, மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது வரி வருமானம் பத்தல. இது புதுசு அல்ல, இது அரசியல் சாசனம் ஆர்டிகல் டூ எயிட்டி இப்படித்தான் இருக்கு. இதை மாத்தணும்னா எல்லாரும் சேர்ந்தா மாத்தணும். இப்ப இதே இதே மம்தா அவர்களுக்கு ஆறு பர்சன்ட் போயிட்டு இருக்கு
சார், வெள்ள நிவாரணம் வெள்ள நிவாரணம் நீங்க கொடுத்தீங்களா கொடுக்கலையா சார்? அவங்க அவங்க வாதத்தை நான் சொல்லிட்டேன், நீங்க கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
பாருங்க.
அதை பற்றி சொல்லுங்க.
வெள்ள நிவாரணம் வெள்ள நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூத்தி அறுபது கோடியை உடனடியா நாங்க ரிலீஸ் பண்ணிட்டோம். உடனே ரிலீஸ் பண்ணிட்டோம்.
அது பேரிடர் ஃபண்டு சார்.
அவங்க கொடுத்த ஆறாயிரம் ரூபாய்
அது
அது வந்து அதை தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டாங்களே.
கணக்குப்படி ஆயிரம் கோடி தான் மொத்தம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுவும் கேஷா கொடுத்திருக்காங்க.
அது எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு சார், எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட்லேருந்து கொடுத்தது.
அதுல பல பேருக்கு பணம் போய் சேரல. பாருங்க,
ஏற்கனவே நமக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை இரண்டு பார்ட்டிஷனாக கொடுக்கறத தான் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட பிளஸ் நீங்க ஒரு ப்ராஜெக்டுக்காக கொடுத்துருக்கிற முதற்கட்ட பணம் பேசின் வாட்டர் பேசிஸ் ப்ராஜெக்டுக்காக கொடுத்தது தான்.
அதுதாங்க நீங்க ஒரு விஷயம் நீங்க பாக்கணுங்க.
இந்த நிவாரணம் இந்த வெள்ளத்துக்காக கொடுக்கப்பட்ட தொகை எவ்வளவு?
நீங்க ஒரு விஷயத்த பார்க்கணும். இல்ல இல்ல ஒரு விஷயம் நீங்க பாக்கணுங்க.
உங்கள் குழு வந்து பார்த்துட்டு போச்சே சார், என்ன கொடுத்தாங்க சார்?
மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் சட்ட விதிகளை முறையா பின்பற்றுறோம்.
குழு வந்து பார்த்தது, குழு வந்து பார்த்தது பார்த்துட்டு போச்சு.
நீங்க கொடுத்திருக்கிற அந்த பேப்பர்ஸ ரெண்டு ஒரு நிமிஷம் நான் முடிச்சிருப்பேன். ஃபர்ஸ்ட் உங்க நீ பேசுறப்ப நான் குறுக்கிடல. ரெண்டு விஷயம் இங்க இருந்து போயிருக்கு, அதற்கான பதில்கள் விரைவில் வரும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
ம் சொல்லுங்க
நீங்க கொடுத்திருக்கிற அந்த அந்த அறிக்கையுடைய பேஸ் பண்ணி நிச்சயமா கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாட்டுல அந்த கொடுக்கப்படுகிற நிதி முறையாக மக்களை சென்றடைகிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க கொடுக்கிற அந்த கணக்குகள், இப்ப நீங்க ஆயிரம் கோடி கொடுத்தது இன்னும் பல பேருக்கு போய் சேரல.
சார். கொடுக்கறதுக்கு முன்னாடியே இது கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அதையும் தாண்டி தானே சார் அவங்க ஆறாயிரம் ரூபாய் இப்ப கொடுத்துருக்குறாங்க.
எங்க எவ்வளவு பேருக்கு கொடுத்திருக்காங்க?
பொங்கலுக்கு கொடுக்குறாங்க, எல்லா எல்லா கிரைட்டீரியா கோவிடுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ஆறாயிரம் பேர் ஏன் கேஷா கொடுத்தாங்க?
அவங்க அவங்களுக்கு இவ்வளவு, அதாவது ஆக்சிஜன் பற்றாக்குறை மாதிரி எங்களுக்கு மூச்சு திணறலான நிதி பற்றாக்குறை இருக்குன்னு முதலமைச்சர் பேசிக்கிட்டே தான் இன்னொரு பக்கம் நிவாரணம் இவங்க கொடுக்கவே மாட்டாங்கன்னு நீங்க எப்படி முன்முடிவுக்கு வர்றீங்க? கொடுத்துட்டு இதை ஏன் கொடுக்கலன்னு கேட்கறது வேற.
இல்ல, நான் தான் சொல்றேங்க, நீங்க அந்த ஆயிரம் கோடி எங்களுடைய நாங்க கொடுத்த அந்த ஆயிரம் கோடிய இவங்க கொடுத்தப்பவே மக்களுக்கு பணம் போய் சேரல. இது நான் சொல்றேன், என்னுடைய என்னுடைய கருத்தா பதிவு பண்றேன். அதனால இதெல்லாம் முறையா ஆய்வு செய்து சிஸ்டம் படிதான் பணம் வந்து சேரும். அப்படி தலையான தலையான பணிகள் பார்த்தா இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற பல பொதுத்துறை, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், பல பொதுத்துறை நிறுவனங்களே
இன்னும் ரொம்ப சார், நீங்க ஜன்தன் யோஜனா தொடங்குனதே அதுக்கு தானே சார். நேரடியா அவங்கவுங்க வங்கி கணக்குல மத்திய அரசே செலுத்திடலாமே தமிழ்நாட்டுல உள்ளவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு.
இல்லைங்க, அதான் சொல்றேன். அது அதெல்லாம் நீ எடுத்து கொடுத்து அதை போய் சேர்றது இதெல்லாம் டேக் டைம். அதை பண்ணுவாங்க, நிச்சயமா வரும். நான் வரல வராதுன்னு சொல்லல. நான் கேட்கிற ஒரே விஷயம், தமிழ்நாடு ஒரு சுயசார்புன்னு சொல்றீங்க, பல லட்சம் கோடி எங்களுக்கு வருமானம் வந்திருக்கு, முதலீட்டாளர் வந்திருக்கான்னு சொல்றீங்க.
உங்களால ஏன் சுய சார்பு உங்க கால நிக்க முடியல? என்னோட கேள்வி.
சார் இது என்ன சார் நிவாரணத்துக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கறத நீங்க சுயசார்போட நிக்க முடியாம ஏன் கேக்குறீங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விமர்சனம் சார் அது.
பல பொதுத்துறை நிறுவனங்கள் நீங்க இல்ல இல்ல இல்லைங்க, தயவு செய்து சுகிதா நீங்க தயவு செய்து டைவர்ட் பண்ணாதீங்க. நமக்குன்னு ஒரு ஒரு நிதி ஆதாரம் இருக்கிறது, நமக்கு ஒரு வருமானம் இருக்கிறது, நமக்கு ஒரு டாக்ஸ் இருக்கிறது. அந்த நிறுவனங்கள் சரியாக இயங்கிறதா? அந்த நிறுவனத்தை நீங்க லாபகரமா கொண்டு போறீங்களா?
அப்ப கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் வேணாங்கிறீங்களா நீங்க?
உதாரணத்துக்கு ஆவின் பால் நிறுவனம், போக்குவரத்து துறை, போக்கு இல்ல போக்குவரத்து துறை அதுவும் தேவை. அதான் ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த இந்தியாங்கிறது அதுதான். ஒரு வீட்டின் வளர்ச்சி ஒரு கிராமத்தின் வளர்ச்சிங்கிற மாதிரி ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி தான் ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி.
பிரியன் குறுக்கிட்டீங்க
ஒரு மாநிலம் பல துறையில மோசமா இருக்கிறப்போ அதை எப்படி ஒரு ஒரு இந்திய அரசு சரி செய்ய முடியும்?
சார். அப்படி குஜராத்துக்கு சொல்லலையே சார், ஆயிரம் கோடி ரூபாயை நம்ம எடுத்து கொடுத்தோம்ல குஜராத்துக்கு நிவாரணம் வந்தப்ப. குஜராத் தான் வந்து பிசினஸ்ல நம்பர் ஒன் மாடல், இந்தியாவுடைய நவீன மாடலே குஜராத் மாடல்னா நம்ம அவங்க சுயசார்போட இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலையே. ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தோம், அது தேவை. அப்ப அங்க நிவாரணத்துக்கு வெள்ளம் வந்த போது தேவை கொடுக்குறோம். அந்த மாதிரி தானே சார் எல்லா மாநிலமும் எதிர்பார்ப்பாங்க. நீங்க ஏன் சுயசார்போட இல்லைன்னு எப்படி கேள்வி கேட்க முடியும்?
அதே மாதிரிதாங்க, அதே ஃபண்டு தாங்க கொடுத்திருக்கிறோம். அதே கொடுத்து ஆயிரம் கோடிக்கு மேலதான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம். ஒண்ணு பாருங்க, சட்டத்திற்கு உட்பட்டு தான் எதையும் செய்ய முடியுங்க. நீங்க கொடுங்கன்னு கொடுக்கிற அளவுக்கு அள்ளி கொடுக்கிற அளவுக்கு சட்டத்தை மீறி
சட்டத்திற்கு உட்பட்டதுதான் சார் நிவாரண நிதி கொடுக்கிறது.
அதாங்க நிவாரண நிதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரும்னு சொல்லியாச்சு, அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிற கேள்வியெல்லாம் நீங்க திடீர்னு இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்ற இந்த வடக்கு தெற்கு பிரிவினை என்பது அரசியலுக்காக நீங்க நடத்துகின்ற ஒரு வெறும் ஆர்ப்பாட்டம்.
டேட்டா அதை தானே சரி, அவங்க பிரிவினைன்னு நீங்க சொல்லி ஒரு வாயில ஒரே வார்த்தையில நம்ம முடிச்சிடலாம் சார்.
நான் ஒரு வகையில இல்ல ஒரு கேள்வி நான் கேட்டு முடிச்சிடுறேன்.
அது அவங்க பிரிவினையாவே இருக்கட்டும். ஆனா டேட்டா மாத்தி காமிக்கணும்ல.
நான் இன்னொரு வார்த்தையும் கேட்டு முடிக்கிறேங்க, இன்னொன்னு கேட்டு முடிக்கிறேன். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசியிருக்கிறாங்க, கேரளாவுக்கு பேசுறாங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், கேரளா சார்ந்து இருக்கிறது முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி நதிநீர் பிரச்சனை நம்முடைய கர்நாடகம் சார்ந்து இருக்கிறது, பாலாறு சார்ந்து ஆந்திரா இருக்கிறது. ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா?
நேற்று நேற்றை நேற்றைக்கு முன்தினம் நேற்றைக்கு முன்தினம் நாடாளுமன்றத்துல சார், நாடாளுமன்றத்துல நான் சேர்த்தே சொல்றேன், திமுகவிலிருந்து மாநிலங்க மாநிலங்களவை உறுப்பினர் கிரிராஜன் வந்து சட்ட பேசினார்.
அப்போ இவர் இந்த மூன்று மாநிலங்களை ஒருங்கிணைப்பது என்பது தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக.
அதே மாதிரி அதிமுகவும் காவேரி உரிமை சார்ந்தும் டிஎம்சி தண்ணீர் திறப்பது தொடர்ந்து தம்பிதுரை அவர்கள் எம்பி ரெண்டு பேருமே பேசினாங்க.
நான் கேட்கறது, முதலமைச்சர் இருக்கிற ஸ்டாலின் ஒரு தீர்மானம் போட்டாரான்னு கேட்கிற சட்டசபையில. இன்னைக்கு இவ்வளவு பேச ஒரு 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 காணொலி மூலமாக அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தர்ற ஸ்டாலின் அவர்கள் காவிரி பிரச்சனைக்காக அந்த அமைச்சரோடு அந்த முதலமைச்சரோடு பேசினாரா? என்னோட கேள்வி.
சரி, கர்நாடகாவை பொறுத்தவரை பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன?
முல்லை பெரியாறு காவிரி இதை பொறுத்த வரைக்கும்
கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் காவிரிக்காக பாஜக என்ன செய்திருக்கிறது?
அது எதற்காக பேசினார்கள் என்பதையும் சொல்றேன்.
நாங்க தெளிவா சொல்லிட்டோங்க, தமிழ்நாடு எங்களுடைய முதல் இல்ல இல்ல நாங்க உண்ணாவிரதம் இருந்துட்டோங்க, நாங்க உண்ணாவிரதம் இருந்துட்டோம்.
நீங்கள் இப்போது கூட்டணியில் வைத்திருக்கிற மதச்சார்பற்ற ஜனதா தளம் சார், பிரதமர் முன்னாள் பிரதமர் தேவகவுடா
நாங்க காவிரி மேலாண்மை வாரியம் அமை ஆணையம் அமைச்சு கொடுத்தது எங்களுடைய பாரத பிரதமர். அதை செயல்படுத்த வேண்டியது அந்த ஆணையம். அதற்கு முறையாக அதை கையில் எடுத்துக்கொண்டு சென்று கேட்க வேண்டியது தமிழக அரசு.
சார், ஆணையம் வந்த பிறகுதான் ஆணையம் வந்த பிறகுதான் நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்துல முன்னாள் பிரதமர் தேவகவுடா நேற்று முன்தினம் பேசுகிறார்.
தமிழக அரசு அதை செய்யவில்லைங்கிறத சொல்றேன். கையில் கொடுத்த ஆணையத்தை ஏன் சரியாக திமுக பயன்படுத்தவில்லை என் கேள்வி.
மேகதாது அணை குறித்தும் காவிரி நீர்ல தண்ணி திறக்கிறது குறித்தும் அவர் பேசியதற்கு இவர்கள் மறுப்பு தெரிவித்து தான் இந்த இரண்டு எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் பேசினார்கள்.
நீங்க அங்க ஏங்க பேசுறீங்க? கர்நாடகா போய் பேசுங்க. அம்மையார் ஜெயலலிதா போய் பேசலையா?
சார், பார்லிமெண்ட்ல பேசாம எங்க சார் பேசணும்?
எம்ஜிஆர் அவர்கள் போய் பேசலையா? ஏன் ஸ்டாலின் ஒரு முறை
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பேச முடியுமா சார்?
ஏங்க உங்க கையில ஒரே நிமிஷம், உங்க கையில காவிரி மேலாண்மை ஆணையங்கிற ஒரு பவர் டூல் கொடுத்திருக்கிறோம்.
சரி, பிரியன் குறுக்கிட்டாரு. ம் ம்
அந்த டூலை கொண்டு போய் நீங்க பேசலாம். முதல்ல அதிகாரம் இல்ல, இப்ப அதிகாரம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஏன் பேசல? நீங்க ஜிஎஸ்டிக்காக உங்களுடைய நிதி பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு இவங்களை ஒருங்கிணைக்கிற நீங்க ஏன் காவிரி பிரச்சனைக்கு உங்களை ஒருங்கிணைக்கவில்லை?
பேசுவோம் பேசுவோம்
ஏன் நீங்க பேசலாம்? தான் நான் கேட்கிறேன்.
பேசலாம்.